நமச் வாழ்க நாதன் தாழ்வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க ஆகமம் ஆகி நின்று அண்ணிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடிவில்க புறப்பருக்கும் பின்யகன் தன் பெய்கழல்கள் வெல்க உரத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிழும் கோண்கடல்கள் வெல்க ஓங்குவிக்கும் ஊங்குவிக்கும் கடல் வெல்க ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசநடி போற்றி சிவன்